அன்பு நண்பர்களே, சரித்திரத்தின் பொன்னேடுகளில் நிலைத்து நிற்கும் ஒரு மகத்தான மன்னனின் வீர வரலாற்றைக் கேட்க நீங்கள் தயாரா? ஆம், இன்று நாம் காணப்போவது கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்ட சோழன் என போற்றப்படும் மாமன்னன் ராஜேந்திர சோழனைப் பற்றியதுதான். சோழப் பேரரசு ஒரு பொற்காலத்தில் இருந்த நேரம் அது. தந்தைக்கேற்ற தனையனாக வீரத்திலும் நிர்வாகத்திலும் கலையையும் பண்பாட்டையும் போற்றுவதிலும் ராஜேந்திரன் எவ்வாறு சிறந்து விளங்கினார் என்பதை விரிவாகக் காண்போம். ராஜேந்திர சோழன் சோழப் பேரரசின் புகழ்பெற்ற மாமன்னன் இராஜராஜ சோழனின் அன்பு மகன். கிபி 1012இல் அரியணை ஏறிய ராஜேந்திரன் தனது தந்தையைப் போலவே வீரத்திலும் நிர்வாகத் திறனிலும் சிறந்து விளங்கினார். சிங்கக்குட்டி சிங்கத்தைத்தானே ஈனும் என்பது போல ராஜராஜனின் வீரத்திற்கு போட்டியாகவே ராஜேந்திரனின் வீரம் அமைந்தது. ராஜேந்திரனுக்கு பல மனைவிகள் இருந்தனர். அவர்களுள் வீரமாதேவி மற்றும் முக்கோவிலன் அடிகள் ஆகியோர் முக்கியமானவர்கள். ராஜேந்திரனுக்கு பல குழந்தைகள் இருந்தனர். அவர்களுள் அவருக்குப் பிறகு சோழப் பேரரசை ஆண்ட மூன்று மகன்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இராஜாதிராஜ சோழன் 1, இராஜேந்திர சோழன் 2 மற்றும் வீரராஜேந்திர சோழன். இவர்கள் மூவரும் தந்தையைப் போலவே திறமைசாலிகளாகவும் வீரர்களாகவும் திகழ்ந்து சோழப் பேரரசின் பெருமையை நிலைநாட்டினர். ஒரு வலுவான குடும்ப அடித்தளத்துடன் ராஜேந்திரன் தனது பேரரசை மேலும் விரிவுபடுத்தும் கனவுடன் ஆட்சியைத் தொடங்கினார். அரியணை ஏறிய ராஜேந்திரன் தனது தந்தையின் வெற்றிகளை தொடர்ந்ததோடு மட்டுமல்லாமல் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதிக்க விரும்பினார். அவரது ஆரம்பகால வெற்றிகள் அவரது திறமைக்கும் வியூகங்களுக்கும் சான்றாக அமைந்தன. தனது ஆட்சிக் காலத்தின் தொடக்கத்திலேயே ராஜேந்திரன் தனது கடற்படை பலத்தை பயன்படுத்தி இலங்கை மீதான ஆதிக்கத்தை முழுமைப்படுத்தினார். இராஜராஜ சோழன் இலங்கையின் வட பகுதியை கைப்பற்றியிருந்தார். ராஜேந்திரனோ எஞ்சியிருந்த சிங்கள பகுதிகளையும் வென்று முழு இலங்கையையும் சோழப் பேரரசுடன் இணைத்தார். இது சோழப் பேரரசின் கடல் கடந்த ஆதிக்கத்திற்கு ஒரு வலுவான அஸ்திவாரத்தை அமைத்தது. உள்நாட்டிலும் ராஜேந்திரன் தனது நிர்வாகத் திறமையை நிரூபித்தார். நில அளவை மற்றும் வரி சீர்திருத்தங்கள் இராஜராஜ சோழனால் தொடங்கப்பட்டாலும் ராஜேந்திரன் அவற்றை மேலும் செம்மைப்படுத்தினார். நிலங்கள் முறையாக அளக்கப்பட்டு வரிகள் வசூலிக்கப்பட்டன. இதனால் அரசின் வருவாய் அதிகரித்தது, மக்கள் நலத்திட்டங்களுக்கு பணம் கிடைத்தது. கிராம நிர்வாகத்தில் சுயாட்சியை ஊக்குவித்தார். கிராம சபைகள் மற்றும் ஊர் சபைகள் திறம்பட செயல்பட்டு உள்ளூர் நிர்வாகத்தை செம்மையாக கவனித்துக் கொண்டன.
இது மக்களின் பங்களிப்பை உறுதி செய்து நிர்வாகத்தை செம்மைப்படுத்தியது. ராஜேந்திர சோழனின் மிக முக்கியமான மற்றும் புகழ்பெற்ற வெற்றி அவரது கங்கை படையெடுப்பு ஆகும். இது சோழப் பேரரசின் உச்சபட்ச விரிவுபடுத்தலை குறிக்கிறது. கிபி 1019 முதல் 1022 வரை காலகட்டத்தில் ராஜேந்திரன் வட இந்தியாவின் மீது ஒரு மாபெரும் படையெடுப்பை மேற்கொண்டார். சோழர்களின் கொடி வடக்கே கங்கை நதி வரை பறக்க வேண்டும் என்பதே அவரது நோக்கமாக இருந்தது. தனது தளபதிகளை அனுப்பி கலிங்கம், ஒரிசா, கோசலம், மத்திய பிரதேசம், ஒட்டரம், மேற்கு வங்காளம், வங்காளம், மகிபாலனின் பால பேரரசு போன்ற வட இந்திய பகுதிகளை ஒவ்வொன்றாக வென்றார். பால பேரரசின் மன்னன் மகிபாலரை தோற்கடித்து சோழப் படைகள் கங்கை நதிக்கரையை அடைந்தன. இந்த வெற்றியின் அடையாளமாக ராஜேந்திரன் கங்கை நதியிலிருந்து புனித நீரை கொண்டு வந்தார். இந்த படையெடுப்பு சுமார் 2000 மைல்கள், அதாவது 3200 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்து நிகழ்த்தப்பட்டது. இது அக்காலத்தில் ஒரு மாபெரும் சாதனை. கங்கையின் புனித நீரை கொண்டு வந்ததன் மூலம் ராஜேந்திரன் தனது பேரரசுக்கு ஒரு புதிய ஆன்மீக மற்றும் அரசியல் அடையாளத்தை வழங்கினார். இந்த வெற்றிக்குப் பிறகுதான் அவருக்கு கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டம் கிடைத்தது. இந்த மாபெரும் வெற்றியை கொண்டாடும் வகையில் ராஜேந்திரன் தனது புதிய தலைநகராக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற நகரத்தை உருவாக்கினார். கங்கை நீரால் தன் தலைநகரை அபிஷேகம் செய்தார். இங்குதான் புகழ்பெற்ற கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலையும் கட்டினார். இந்த கோவில் தஞ்சை பெரிய கோயிலுக்குப் பிறகு சோழர் கலை மற்றும் கட்டிடக்கலையின் மற்றொரு அற்புதமான எடுத்துக்காட்டாகும். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த நகரம் மற்றும் கோவில் ராஜேந்திரனின் வீரம், கலை ஆர்வம் மற்றும் சமய நல்லிணக்கத்தை காட்டுகிறது. ராஜேந்திரனின் அடுத்த மாபெரும் சாகசம் ஸ்ரீவிஜய பேரரசுடன் போர் ஆகும். இது சோழர்களின் கடற்படை பலத்தை உலகுக்கு உணர்த்தியது. கிபி 1025இல் ராஜேந்திரன் தனது வலிமையான கடற்படையை பயன்படுத்தி சுமத்ரா, ஜாவா, மலேசியா போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளை ஆண்ட ஸ்ரீவிஜய பேரரசின் மீது படையெடுத்தார். ஸ்ரீவிஜய பேரரசர் சங்கிராம விஜயோத்துங்கவர்மனை தோற்கடித்து மலாய் தீபகற்பம், சுமத்ரா, ஜாவா மற்றும் முக்கியமான கடல் வணிகப் பாதைகள் அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். இந்த கடற்படை படையெடுப்பு இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய கடற்படை நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுமார் 100 கப்பல்களுடன் சோழப் படைகள் சென்றதாகவும் சுமார் 2 லட்சம் வீரர்கள் இதில் ஈடுபட்டதாகவும் சில குறிப்புகள் கூறுகின்றன.
இந்த போர் சோழர்களின் கடல் கடந்த வணிக ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தியதுடன் சோழ பேரரசின் பொருளாதார வளர்ச்சிக்கும் வழிவகுத்தது. இந்த வெற்றியின் மூலம் ராஜேந்திரனுக்கு கடாரம் கொண்ட சோழன் என்ற பட்டம் கிடைத்தது. கடாரம் என்பது ஸ்ரீவிஜய பேரரசின் ஒரு முக்கியமான பகுதியாகும். ராஜேந்திர சோழன் ஒரு போர் வீரர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மக்கள் நல ஆட்சியாளராகவும் திகழ்ந்தார். வேளாண்மையை மேம்படுத்த கங்கை கொண்ட சோழபுரத்தின் அருகே மாபெரும் சோழகங்கம் ஏரியை கட்டினார். இந்த ஏரி அக்காலத்தில் சோழ நாட்டின் மிக முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரமாக விளங்கியது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று உணவு உற்பத்தி அதிகரித்தது. இது அவரது தொலைநோக்கு பார்வைக்கு ஒரு சிறந்த சான்று. கல்விக்கும் கலைக்கும் ராஜேந்திரன் மிகுந்த ஆதரவு அளித்தார். பல கோவில்கள் கலை மற்றும் கல்வி மையங்களாகச் செயல்பட்டன. அறிஞர்களையும் கலைஞர்களையும் ஆதரித்தார். இதன் காரணமாகவே அவர் பண்டித சோழன் என்ற பட்டத்தையும் பெற்றார். பண்டித என்றால் அறிஞர் என்று பொருள். தனது ஆட்சியில் பெற்ற பல்வேறு வெற்றிகளாலும் தன் பேரரசை பலப்படுத்தியதாலும் ராஜேந்திரனுக்கு முடிகொண்ட சோழன் என்ற பட்டமும் கிடைத்தது. அதாவது பல நாடுகளின் முடியைக் கொண்ட சோழன் என்று பொருள். ராஜேந்திர சோழன் தனது நீண்ட ஆட்சிக் காலத்தில் சோழ பேரரசை தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு வலிமையான சக்தியாக நிலைநிறுத்தினார். அவரது வீரமும் நிர்வாகத் திறனும் தொலைநோக்கு பார்வையும் அவரை வரலாற்றில் அழியாத இடத்தை பெறச் செய்தன. அவரது ஆட்சியின் இறுதிக் காலத்தில் ராஜேந்திர சோழன் தனது மகன்களான இராஜாதிராஜ சோழன் 1, இராஜேந்திர சோழன் 2 மற்றும் வீரராஜேந்திர சோழன் ஆகியோருக்கு ஆட்சி முறை மற்றும் போர் வியூகங்கள் குறித்து கற்பித்தார். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தனது பேரரசின் பாதுகாப்பையும் தொடர்ச்சியையும் உறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டார். மேலும் ராஜேந்திர சோழன் அண்டை நாட்டு அரசர்களுடனும் வெளிநாட்டு பிரமுகர்களுடனும் சந்திப்புகள் நடத்தி தனது ராஜதந்திர திறன்களை வெளிப்படுத்தினார். சோழப் பேரரசின் வணிக மற்றும் அரசியல் உறவுகளை வலுப்படுத்துவதில் அவர் முக்கிய கவனம் செலுத்தினார். கலை மற்றும் கட்டிடக்கலையின் மீது ராஜேந்திர சோழனுக்கு இருந்த பற்றுதல் காரணமாக அவர் புதிய கோயில்களின் கட்டுமானப் பணிகளை தொடர்ந்து மேற்பார்வையிட்டார். தொழிலாளர்கள் கற்களை செதுக்கியும் கைவினைஞர்கள் சிற்பங்களை உருவாக்கியும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த அவர் ஊக்கமளித்தார். சோழப் படையின் வலிமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் ராஜேந்திர சோழனின் படைகள் வீரர்கள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட யானைகளுடன் கம்பீரமாக அணிவகுத்துச் சென்றன. இந்த அணிவகுப்புகள் பேரரசின் அதிகாரத்தையும் ஒழுங்கையும் எடுத்துக் காட்டின. சில சமயங்களில் ராஜேந்திர சோழன் தனது குதிரையில் ஏறி தனது பரந்த படைக்கு மத்தியில் கம்பீரமாக சவாரி செய்தார்.
அவரது வீரமும் தன்னம்பிக்கையும் படைவீரர்களுக்கு ஊக்கத்தை அளித்தன. முக்கியமான இராணுவ திட்டங்களை வகுக்கும்போது ராஜேந்திர சோழன் தனது தளபதிகளுடன் நீண்ட ஆலோசனைகளை நடத்தினார். போர் வியூகங்களையும் நாட்டின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்கான திட்டங்களையும் அவர்கள் இணைந்து தீட்டினர். அவரது அரசவையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நாட்டின் முக்கியமான விஷயங்களைப் பற்றி விவாதித்தனர். ராஜேந்திர சோழன் அவர்களின் கருத்துக்களைக் கேட்டு சிறந்த முடிவுகளை எடுப்பதில் திறமைசாலியாக விளங்கினார். அண்டை நாடுகளுடனான ராஜேந்திர சோழனின் ராஜதந்திர உறவுகள் வலுவாக இருந்தன. தூதர்கள் பரிமாறிக் கொள்ளப்பட்டனர், வணிக உடன்பாடுகள் கையெழுத்தாகின. இதன் மூலம் சோழ நாடு அமைதியையும் வளத்தையும் பெற்றது. போர்க்களத்தில் மட்டுமல்லாது இராணுவ தந்திரோபாயங்களை வகுப்பதிலும் ராஜேந்திர சோழன் சிறந்து விளங்கினார். அவரது ஆலோசனைகளின்படி வீரர்களும் தளபதிகளும் வெற்றிகளை பெற்றனர். ராஜேந்திர சோழனின் நல்லாட்சியின் விளைவாக சோழ நாடு செழிப்படைந்தது. வணிகர்கள் வாணிபம் செய்து லாபம் ஈட்டினர். விவசாயிகள் விளைச்சல் பெருகி மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். கலை, இலக்கியம் மற்றும் இசை போன்ற துறைகளுக்கும் ராஜேந்திர சோழன் ஆதரவளித்தார். அவரது அரண்மனையில் கலைஞர்களும் இசைக்கலைஞர்களும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். கங்கை கொண்ட சோழபுரம் நகரம், அதன் சிக்கலான கட்டிடக்கலை மற்றும் அழகிய தோட்டங்கள் சோழர் காலத்து கலைத்திறனுக்கு சான்றாக விளங்கின. ராஜேந்திர சோழனின் அரண்மனை மற்றும் பொது இடங்கள் கண்கொள்ளா காட்சியாக இருந்தன. ராஜேந்திர சோழனின் மரபு அவரது காலத்திற்கு பின்னரும் தொடர்ந்தது. அவரது ராஜ்யம் பல தலைமுறைகளுக்கு செழித்தோங்கியது. அவரது மக்கள் மகிழ்ச்சியுடனும் வளத்துடனும் வாழ்ந்தனர். தனது இறுதி நாட்களில் ராஜேந்திர சோழன் தனது அன்புக்குரிய குடும்பத்தினரும் விசுவாசமான அதிகாரிகளும் சூழ அமைதியாக இருந்தார். அவரது வாழ்க்கை நாட்டுக்கும் மக்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது என்ற மனநிறைவு அவரிடம் இருந்தது. ராஜேந்திர சோழனின் மறைவுக்குப் பிறகு அவரது மகன் சோழ அரியணையில் முடிசூட்டப்பட்டார். புதிய மன்னரும் தனது தந்தையின் வழியில் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டி ஆட்சி செய்தார். ராஜேந்திர சோழனின் ஆட்சிக்குப் பிறகும் சோழப் பேரரசின் புகழ் நீடித்தது. அவரது சாதனைகளும் அவர் விட்டுச் சென்ற கட்டமைப்புகளும் பல நூற்றாண்டுகளாக அவரது பெருமையை பறைசாற்றிக் கொண்டிருந்தன. ராஜேந்திர சோழனின் வாழ்க்கை ஒரு பிரமாண்டமான காவியம் போன்றது. அவரது வீர தீரச் செயல்கள், நிர்வாகத்திறன், கலை மற்றும் கலாச்சாரத்திற்கான ஆதரவு ஆகியவை காலத்தால் அழியாதவை. அவரது சாதனைகளின் தொகுப்பு எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு உந்து சக்தியாகும்.